சென்னையில் இருக்க நம்ம தோட்டத்தில் என்னென்ன செடிகள் இருக்குது அப்படின்னு போன ஷார்ட்ஸில் பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோவும். இது ஒரு மாமரம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. தொட்டியில் வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல ஆரஞ்சு கலரில் எக்ஸோரா, அதாவது இட்லி பூ. இந்த செடியை நர்சரியில் நான் தான் வாங்கிட்டு வந்து வச்சேங்க. வச்சு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆகுது. பக்கத்துலேயே ஒரு கொய்யா மரமும் கருவேப்பிலை மரமும் இருக்குது. கொய்யா மரத்தில் கொஞ்சம் காய்களும் காய்ச்சிருக்குங்க. இது பக்கத்து வீட்டில் இருக்க வாழை மரம். எக்ஸோரா பிளான்ட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய நாட்டு செம்பருத்தி செடி இருக்குங்க. இதில் எப்போவுமே நிறைய பூக்கள் பூத்திருக்கும். காலையில் சாமிக்கு பறித்து மீதம் ஒரே ஒரு பூ அந்த செடியில் இருக்குங்க. இது நம்ம சாத்துக்கொடி மரம். இந்த மரத்தை பற்றி ஏற்கனவே நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். மறுபடியும் காய்களை பறிக்கும்போது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே ரொம்ப அழகாக பூ பூக்கிற அமர் லில்லி. அதுக்கு பக்கத்தில் ஒரு திருநீற்று பச்சிலையும் மணத்தக்காளி கீரைகளும் இருக்குங்க. சேப்பங்கிழங்கு செடியும் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பக்கெட்குள்ளே இருக்கிறது ரொம்ப குட்டி குட்டியாக பூக்கிற ஒரு செம்பருத்தி வகை. நல்லா பிங்க்கு கலரில் அழகாக பூக்கள் பூத்திருக்கு. கட் பண்ணி விட்ட பவளமல்லி மறுபடியும் துளிர்த்து வருது. இங்கே பாருங்க, இது ஒரு குட்டை ரகம் பப்பாளி. நல்ல நீளமான காய்கள். ரொம்ப குட்டி செடி தான், ஆனால் இதில் எக்கச்சக்கமான காய்கள் வருங்க. இந்த பழம் ரொம்ப சுவையாக இருக்கும். இதுவும் ஒரு வகை எக்ஸோரா பிளான்ட் தான். நல்லா சிவப்பு கலர். இந்த செடியை நான் நிறைய வாட்டி ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.